இதை பிடி. இதோ வராரு சார். சும்மா என்ன மாட்டி விடாதீங்க சார். நான் எத்தனை தடவை சொன்னேன், சும்மாவா மணல் மாஃபியா உங்கள் கையை உடைச்சாங்க. இதை நான் உங்ககிட்ட சொன்னேன் பாரு. இந்த கேரக்டர்லாம் மாறலனா ஸ்ட்ரைட்டாக சுடுகாடு தான். ஆ ம்.
அந்த ராஜு கொலை கேஸ் ஃபைல் எடு.
எந்த கேஸு?
ஃபைல் எடுறா.
இந்தாங்க ஃபைலு.
ஐஜி வேதநாயகத்தை பார்த்துட்டு தான் விளையாட்டு. என்ன ரெண்டு பேரும் புடுங்கிடுவீங்களா? சுப்ரா, இது உனக்கு லாஸ்ட் வார்னிங். இனி நீ விளையாடின
நான் சில நேரம் யோசிப்பேன், நீங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு. காசு கொடுத்து உங்களை கெட்டவன் ஆக்குறவனோட வீட்டுக்கு மீனை வாங்கி கொடுத்தோம், காய்ச்சல ஐஸ் போட்டு கொடுத்தோம், குழந்தைங்களை குளிக்க வச்சு விளையாடி. யாரு சார் உங்களுக்கு சத்தியநாராயணன்னு பேர் வச்சது?
உன்னோட இந்த கேவலமான சிரிப்பை நிப்பாட்டு சுப்ரா. இன்னும் நீ விளையாடின எத்தனை நாள் விளையாட போறேன்னு தெரியுமா? மிஞ்சி போனா 10 நாள். அதுக்கு என்ன தேவையோ அதை நான் செஞ்சு வச்சுட்டேன்.
என்னோட உடஞ்சி ஸ்டீல் வச்சு சல்யூட் அடிக்க முடியாம இருக்க இந்த கை இருக்குல்ல, அது ஒரு பாக்கியம் தான் இப்ப எனக்கு தோணுது. இந்த மாதிரி இருக்க ஒரு அதிகாரிக்கு சல்யூட் அடிக்காம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் கிடைச்சிருச்சுல.
ஈஸ்வரா விநாயகா என் குலசாமி என்னை மட்டும் காப்பாத்துப்பா.
ஆ, ஐயோ ப்ரோ, என்ன இதெல்லாம்? பூஜை ஜாமான் விற்கிற கடையா இது? விளக்கெல்லாம் ஏற்றி ஸ்மோக்கெல்லாம் போட்டு வச்சுட்டு என்ன நடக்குது இங்க? சும்மா comedy பண்ணிட்டு இருக்காதீங்க ப்ரோ.
டேய் போடா அங்கிட்டு.
யோ, எவ்வளோ கஷ்டப்பட்டு நியூ ஜென்ரேஷன் பசங்களை வர வைக்கிறதுக்கு நான் பிளான் போட்டுட்ருக்கேன்.
ம் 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 ம்
நீ என்னன்னா போ, இந்த கடையை காலி பண்ணிட்டா அந்த கோயிலில் உட்காந்து பஜனை பாடிட்டு, அதான் உனக்கு பெஸ்ட்டு. இந்த ஒரு மாதம் போதும், இந்த கடையை எப்படி மாற்றி காட்டுறேன்னு மட்டும் பாரு.
ஹலோ, என்ன?
பெட்டு வச்சுக்கலாமா?
ஆ சொல்லு.
இல்லைனா இந்த கஸ்டமரை நான் எப்படி டீல் பண்ணுறேங்கிறத மட்டும் பாரு.
ஆ சொல்லு.
ஆ, அதையாச்சும் பண்ணு. படி
ஆ இரு ஒரு 2 செகண்ட். 100 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணு.
வோடஃபோனா ப்ரோ?
ஆ ஆ சொல்லு. பார்த்துட்டேன். முடிஞ்சா வரேன். பார்க்குறேன்னு சொல்கிறேன்ல, ஃபோன் வை.
மதரா ப்ரோ?
ஆமாப்பா, சும்மா எப்போ பார்த்தாலும்.
பார்த்தீங்களா? ம்,
ம்
ப்ரோ இன்னும் சார்ஜ் ஆகலையே.
சார்ஜ் ஆகலையா? படி தைரியமாக போங்க, எல்லாம் சரியாயிடும். 9846582880 சரிதானே?
இல்லை 886.
886ஆ? ஐயோ கடவுளே. ம்
படி சொதப்பிருச்சு, காசு போச்சு.
ஏப்பா நீ தான்ப்பா மொத போனி.
என்கிட்ட இருந்து வாங்கினேன்னு வச்சுக்க, மனுஷனோட அவசரம் புரியாம.
படி ஜீரோ மேலே ஒரு கொம்பு போட்டிருந்துருக்கலாம்.
ம் டேய் நீ இதையே சொல்லி 2 மாசமா வியாபாரத்துக்கு எடுத்துட்டு இருக்கலாம். நீ ஏதாச்சும் உருப்படியா ஒரு வேலை பண்ணிருக்கியா?
ம்
இன்னும் ஒரு சான்ஸ் தான் உனக்கு தருவேன், இல்லைனா நீ சென்னைக்கே போயிரு.
ப்ரோ அசிங்கப்படுத்தாதீங்க ப்ரோ, கஸ்டமர்லாம் வராங்க, நாம் அப்புறம் பேசிக்கலாம்.
നാറ്റിക്കല്ലേ, നമുക്ക് പിന്നെ സംസാരിക്കാം.
ப்ரோ ஒரு 52.
யா மச்சான், நீ ஏன் டைப் பண்ணிக்காதான் நல்லது.
மீதி 2 ரூபா எங்க?
2 ரூபா தானே தரோம் குமாரண்ணா. பாருங்க, சேஞ்ச் இல்லைண்ணா.
நீங்க இப்படி சொன்னா நாங்க எப்படி வியாபாரம் பண்றது? இந்த ரீசார்ஜில் கிடைக்கிறதே 1 2. உன்ன மாதிரி 10 பேர் வந்தால் எனக்கு எப்படி லாபம் கிடைக்கும் சொல்லு? சும்மா விளையாடுறப்பா, காசை கொடு. காசு வாங்காம ரீசார்ஜ் பண்ணாதான்னு சொல்லியிருக்கலாம்டா மடையா. காசு கொடுத்துட்டு எதுனாலும் எடுத்துக்க.
என்ன குமாரண்ணா காலையில காண்டா வரீங்க? நாளைக்கு கொடுத்துறேண்ணா.
நீ காசை கொடுத்துட்டு போனா போதும். காலையிலே இப்படி பிச்சை அடிக்க உனக்கு வெக்கமா இல்லை?
உனக்கு தான் காசு கிடைச்சிச்சுல, நீ வாய மூடு.
ம், ஈஸி பண்ணுமா? ஆ
இதையாச்சும் கரெக்டாக பண்ணுறா மடையா.
செய்கிறேன்.
குமாரண்ணா, என் சாவி பார்த்தீங்களா?
ஆ இல்லையாப்பா, நான் பார்க்கல. ஏன்னா நீ பார்த்தா இங்கே சாவி வச்சதா?
இவன் பார்த்தா மாதிரி தான். comedy பண்ணாதீங்க, சாவியை கொடுங்க.
டேய் சத்தியமாக சொல்கிற, சாவியை நான் பார்க்கவே இல்லை.
படி, சாவி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்களா?
ஆ, நான் காலையில் வண்டியை தலையிலே கொண்டு வந்தேன். இவனை எங்கேயாவது அந்த கோயில் வாசல உட்கார வைங்க, பிச்சை எடுக்கட்டும் இவன்லாம்.
ம்,
குமரண்ணா சீரியஸாக சொல்கிறேன், எனக்கு ரொம்ப வேலை இருக்கு.
நீ உன் வேலையை பாடுறா, என் கையில் சாவி இல்லை.
ம்
ஆ ஆ
ஆ இந்தாங்க.
ஆ ஆ
ம் யோ குமார், இனிமே இந்த மாதிரி வேலை பார்த்தா கீச்சு விட்டுருவோன்னு.
நான் என்ன பண்ணேன்?
ஏன் உன்னை சும்மா விட்றேன்னு தெரியுமா? இதை விட ஒரு பெரிய தொல்லைய உன் வயசான காலத்துல நீ தாங்க மாட்ட.
ம் ஆ
உன் காரியத்துக்கு பால் ஊத்திட்டு தான் இவன் கோயம்புத்தூருக்கே போவான், பாத்துக்க, ஜாக்கிரதை.
ஏண்டா உன்னால தான்டா எனக்கு இவ்வளோ பிரச்சனையும்?
அண்ணா கொஞ்சம் பற்ற வச்சுக்கிட்டுமா?
ஆ என்ன எவன் எவனோ திட்டிட்டு போகிறான்.
ம்,
இது என்னது?
காது வலிக்குது ப்ரோ.
ஏண்டா உன்னை வச்சு நான் என்னடா பண்ணுறது? உன்னை கரெக்டாக பண்ணி தொலைடா.
தேங்க்ஸ்ண்ணா, என்னால் முடியாது.
நான் தான் thanks சொல்லணும்.
ஓங்கி ஒன்று விட்டேன்னு வச்சுக்க.
ஆ.
எழுதுடா.
எடு எடு, வேகமா வேகமா.
உனத்தை விட இந்த மேலே தான் நாத்தம் ஓவர் அடிக்குது.
நாத்த விட நாத்தமா இருக்குடா சாமி. வா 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 வா, சீக்கிரம் வா சீக்கிரம் வா.
என்னடா லெஃப்ட் ரைட் வரீங்க?
ஓ, சகிக்க முடியலனே. ஒரு 2 நாள் பழக்கம் இருக்கும் போலயே.
அந்த பொண்ணுக்கு 10-18 வயசு தான் இருக்கும். போஸ்ட்மார்ட்டம் சொல்லி அந்த பொண்ணை உள்ள வச்சு என்ன பண்ணுறாங்கன்னே தெரில. பாடி அழுங்குனது நல்லா போச்சு. உண்மையை சொன்னால் நீ நேரடியாக பார்த்தேன்னு வச்சுக்க, இந்த காலத்தில் லவ் பண்ணுறவங்கெல்லாம் ஒருத்தவங்க கூட இப்படி சாகிறத பற்றி யோசிக்க மாட்டான். ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்றா சாகலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மொட்டை பாலம் மேலே ஏறி நின்றுட்டாங்க. பையன் 1 2 3ன்னு சொன்னோடனே இவன் அப்படியே கூச்சிட்டா. லூஸு. அவன் எஸ்கேப்பு. 2 நாள் கழிச்சு இவன் பாடி கிடச்சி. அவன் பிராடுக்கார பையன்.
முதலையா?
இப்போ இல்லை, எப்பவுமே அப்படிதான்.
ஆ.